இப்போ நம்ம எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி மூணை பார்க்கலாம். One plus cot square theta by one plus cosecant theta. இதை எப்படி நிரூபிக்க சொல்லியிருக்காங்கன்னா கொசிக்கன் டீட்டான்னு நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம கணக்கை எடுத்து எழுதலாம். One plus cot square theta by one plus cosecant theta, ஒன்றுங்கிறது தனி, plus cot square theta by one plus cosecant டீட்டாங்கிறது பின்னத்தில் இருக்குது. நம்ம இந்த காட் ஸ்கொயர் டீட்டாக்கு பதிலாக கொசிக்கன் ஸ்கொயர் டீட்டா மைனஸ் ஒன்றுன்னு எழுதிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே சூத்திரங்கள் படிச்சிருக்கிறோம். கா one plus one one plus cot square theta equal to cosecant square theta. அப்போ காட் ஸ்கொயர் டீட்டாவை இங்கே வச்சுட்டு இந்த ப்ளஸ் ஒன்று இந்த சைடு வரும்போது மைனஸ் ஒன்னாக மாறிடும். கொசிக்கன் ஸ்கொயர் டீட்டா மைனஸ் ஒன்றுனாலும் அது காட் ஸ்கொயர்டு தான் குறிக்கும். அப்போது காட் ஸ்கொயர் டீட்டாக்கு பதிலாக நம்ம கொசிக்கன் ஸ்கொயர் டீட்டா மைனஸ் ஒன்றுன்னு எழுதுகிறோம் by one plus cosecant theta, கணக்கில் இருக்கிறத அப்படி எழுதுகிறோம். இப்போது இது எந்த மாடலில் இருக்குன்னா A square minus B square மாடலில் இருக்குது. அப்போ ஏ ஸ்கொயர்டு மைனஸ் பி ஸ்கொயர்டை எப்படி பிரித்து எழுதணும்? A plus B A minus பின்னு பிரித்து எழுதலாமா? அதனால் கொசிக்கன் டீட்டா ப்ளஸ் ஒன்று கொசிக்கன் டீட்டா மைனஸ் ஒன்றுன்னு பிரித்து எழுதுறோம். கொசிக்கன் டீட்டா ப்ளஸ் ஒன்று கொசிக்கன் டீட்டா மைனஸ் ஒன்றுன்னு இந்த கொசிக்கன் ஸ்கொயர் டீட்டா மைனஸ் ஒன்றை பிரித்து எழுதுகிறோம். இப்போ ஒன்றை நம்ம எதுவுமே பண்ணலை, அப்படியே தான் வச்சுருக்கிறோம். இதைத்தான் நம்ம சேஞ்ச் பண்ணிட்டு வரோம். பை இந்த ஒன் ப்ளஸ் கொசிக்கன் டீட்டாவை கொசிக்கன் டீட்டா ப்ளஸ் ஒன்றுனாலும் மதிப்பு மாறாது. ஏன்னா ரெண்டுமே ப்ளஸில் இருக்குது. இந்த ப்ளஸ்ஸை இந்த பக்கம் போட்டாலும் ஒன்று தான். இப்போ இதையும் இதையும் நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற கொசிக்கன் டீட்டா ப்ளஸ் ஒன்றும் கீழே இருக்கிற கொசிக்கன் டீட்டா ப்ளஸ் ஒன்றும் கேன்சல் ஆயிரும். அப்போ இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதுங்க. ஒன்று ப்ளஸ் கொசிக்கன் டீட்டா மைனஸ் ஒன்றுன்னு இருக்கும். இங்கே ஒரு ப்ளஸ் ஒன்று இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் ஒன்று இருக்குது. இந்த ரெண்டும் கேன்சல் ஆயிரும். ஆன்சர் கொசிக்கன் டீட்டான்னு வந்துடும். ஓகேவா? நம்ம வந்து கொசிக்கன் டீட்டான்னு நிரூபிக்க சொல்லியிருக்காங்க, நம்ம அதை சரியாக நிரூபிச்சாச்சு.